இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னோடய வணக்கம். இந்த வீடியோ பெரும்பாலும் வந்து புலம்பெயர்ந்து வாழ்கிற நம்மவர்களுக்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஏனென்று சொன்னால், இப்போ எங்களோட அம்மா அப்பாவாக இருக்கட்டும், இல்லை அம்மா அப்பா வயசில் இருக்கிற வயது போனவங்க வெளிநாட்டில் இருந்து வேலை செஞ்சதுக்கப்புறம் பென்ஷன் எடுத்ததுக்கு பிறகு srilankaவில் வந்து எப்படி வாழலாம், நமக்கு வாழ்கிறதுக்கான வசதிகள் இருக்கான்ற ஒரு கேள்வி எங்களை எல்லாருக்கும் எப்போவுமே இருக்கும், இப்போ இருந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. அப்படியான உங்களுக்கான ஒரு விடை தரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கலாம்.
ஏரோலாண்ட ஓனர் இவர் தான்.
இது வந்து கடலை
இன்டர்நேஷ்னல்.
சீக்கும்பை. இது வந்து பேங்க் ஆஃப் jaffna.
இப்போ srilankaவில் வந்து பல சொகுசு ஹோட்டல்ஸ் எல்லாமே கட்டப்பட்டுட்டு வருது டூரிஸ்ட்டை அதிகமாக கவர்றதுக்கு. அதே மாதிரி jaffnaவில் வந்து ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஏன் நான் ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து புலம்பெயர் தமிழருக்கான ஒரு வீடியோவாக இருக்குமெண்டு. அதுக்கு காரணமும் இந்த வீடியோ முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் மிக அழகிய அமைதியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ allaivillas. இந்த allaivillas என்னது, அது என்ன மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்ன்றதை போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த allaipiddy வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு மிக அழகிய, பார்க்கும்போது ரொம்ப அமைதியான இயற்கை வளம் கொண்ட, அதுவும் பறவைகளின் சரணாலயமான பகுதியாக இந்த allaipiddy சொல்லப்படுது. இந்த அல்லப்புட்டியில் தான் இந்த allaivillas ப்ராஜெக்ட் ஒன்று நடந்துட்டுருக்கு. அதாவது வந்து tamil பாரம்பரியம் சொல்லும் நாச்சார் கட்டமைப்பில் 4 வகையான அழகிய கட்டுமானங்களை கொண்ட சொகுசு வீடுகள் தான் கட்டப்பட்டுட்ருக்கீங்க.
Left hand side, first row.
அந்த இதுங்க இந்த பூ எனக்கு அனுப்புனீங்க.
அப்போ நீங்கள் அந்த ஃபுல் jaffna ஃபுல்லாக பார்க்குறதுக்கு வந்தீங்க.
இது வந்து ஒரு யூனிட் மாதிரி என்ன?
ஓ, இது யூனிட், இது யூனிட்.
இதுலேருந்து ஃபுல்லாக 70 வீடு ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
அங்கால வந்து ஹோட்டல்
அந்த செக்ஷன் ஹோட்டல், இது ஹோட்டல். அதுக்கு அங்கால இதுதான் ஹவானா.
ஒரு மேலுக்கு ஒரு வீடாக வராது. ஒரு இப்போ இந்த இதண்டா இதில் ரெண்டு யூனிட் வர்ற மாதிரி.
இல்லை, இது ஒரு யூனிட் தான். இது ஒரு யூனிட். இது வந்து அருளகம் சொல்கிறது. இது 3100 சதுர அடி. ரெண்டு ஃப்ளோர், 5 பெட்ரூம்ஸ், 5 பெட்ரூம்ஸ். அப்போ இந்த ரோவில் இப்படியான டைப் வீடு வரும். இந்த
இவ்வளவு வந்து இந்த ரோ.
இந்த இயற்கை சூழலில் ரொம்ப அமைதியான, ரொம்ப இயற்கையோட சார்ந்த சொகுசு வீடுகள் தான் இந்த அலை விலாசில் கட்டப்பட்டுட்டு வருது. இவர்கள் வந்து சொல்கிறது வந்து 4 நாச்சார கட்டமைப்பில் சொகுசு வீடுகள் கட்டிட்டு வரணும். அந்த 4 வகை என்னென்னு பார்த்தா கலையகம், குரலயம், அருளகம், எழிலகம்னு சொல்லி tamil பெயர்களை கொண்ட ஒரு பாரம்பரிய வீடுகள் தான் இங்கே கட்டிட்டு வர்றாங்க.
எப்படி இது நாச்சியார் வீடு. ஃபுல்லாகவே நாச்சியார். அப்படியே மேலே இது முக்கியம்.
இது நல்ல வியூ என்ன?
ம்.
இது கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் ஹவுஸ் தான்.
அதான்.
இந்த லைன் அந்த லைன்.
நாங்கள் இப்போ கட்டிகிட்டு இருக்கிற நாச்சார் வீட்டில் தான் இருக்கோம். இப்போ நிற்கிறது வந்து முதலாவது மாடியில். இங்கே இருக்கிற ரூம் தான் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். இதில் ரூம் இருக்குது, கிச்சன் வசதி இருக்குது. இதுவும் ஒரு ரூம் தான். இதோட வியூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது முன் பக்கம், மற்றது அங்கால பார்த்தது வந்து வெளிப்பக்கத்து வியூ. எல்லாமே சுற்றி வர சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டாவது மாடிக்கு போயிட்டுருக்கோம். ரெண்டாவது மாடியில் வந்து இவங்க வியூக்காண்டி கிளாஸ் கண்ணாடியில் வச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ அந்த ரூமுக்கு வெளிச்சமும் வரும், அதோட அழகான வியூ பார்க்கக்கூடியதாக இருக்குமன்றதால். நாங்கள் வந்து திடீர்னு இது பார்த்தோன்னே இது மரத்தில் செஞ்ச பலகை, மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் இது மரத்தில் செய்யலை, சீமெண்டில் செஞ்சுட்டு அதுக்கான பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது அது நல்ல ஒரு இயற்கை அழகை தருது. அதே மாதிரி இந்த நாச்சார் வீட்டோட அமைப்புகள் எல்லாமே வித்தியாசமாகவும் பழமை மிக்க ஒரு டிசைனில் இருக்கிறது.
அப்படியே விட்டு நாச்சியார் வீடு.
ம். மறந்து போன வீட்டமைப்பு.
அந்த ஊர் தான் வருது. அதுக்குள்ள
ஓ, அந்த ஒரு சீல். நீங்கள் மற்றது எங்களோட கல் இருக்குல்ல, நார்மல் கல் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து கொழும்பு இம்போர்ட் பண்ணி ஹீட் கொடுத்தாரு. இப்போ சொல்கிறது போலோக்கம் சொல்கிறது, ஓட்டக்கல்னு சொல்கிறது. அதை வச்சு தான் கரெக்டாக போகும். எப்படி ஹீட் வச்சு ஹீட்டை கொடுக்குறோம்.
16.1 16 இந்த இதுக்குள்ள வரும்.
16 இருந்தால் அங்கே அங்கே கட்டினா. இது வந்து 3 பெட்ரூம் ஆச்சு. இதே மாதிரி நாங்கள் மாடர்ன்லையும் கட்டுறோம். பாருங்க, இப்போ இது அங்கே பாருங்க, அந்த போட்ட கடைசியில் பாருங்க, அது வந்து மாடர்ன் சேம் அளவு மாடர்னில் வரும். சில பேருக்கு மாடர்ன்.
இது நாச்சாரம், அது நாச்சாரம் இல்லை, முதல்.
ஓ இல்லை, ஓ மாடர்ன், அது மாடர்ன் இதில் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸ்பெயின் டிசைனில் வருது. அவை இல்லை சில பேர்.
இப்போ என்ன வாங்குறவங்க அவங்க சொல்லலாம், எங்களுக்கு நாச்சாரம் வேணுமா இல்லை மாடர்னா வேணுமா?
ஓ, இது மாடர்ன் வேணும்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே.
யா, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கட்டி கொடுப்போம்.
இப்போ கீழே வந்துட்டோம். இதுதான் நாச்சாரம் வீட்டோட அழகு தரக்கூடிய இடமே. இப்போ நாங்கள் பார்த்துட்டு போன வீடு வந்து நாச்சார் வடிவத்தில் இருக்கிற ஒரு வீடு. இப்போ பார்க்க போகிற வீடு வந்து அதே டிசைன் தான், ஆனால் நாச்சார் வீடு கிடையாது. இப்போ நீங்கள் வீடு இங்கே உங்களுக்கு வாங்கி கட்டணுன்ட்டு இருந்தால் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன்லேயே நீங்கள் கட்டிக்கலாம்.
அது கொஞ்சம் வித்தியாசம்.
ம்.
தான் இப்போ வந்து செவன் ரூமு இதெல்லாம் இருக்குது. இப்போ இது வந்து எனக்கு அந்த ஹோல், இது ஹோல்
இது ஹால்.
இந்த மேலே மூடி விட்டோம்.
எல்லாம் மேலே இதையும் மூடியாச்சு. அப்போ எங்களுக்கு அந்த பேஸ் ஓடி விளையாடுறது பேரப்பிள்ளைகள். இது கிச்சன்,
ஓப்பன் கிச்சன்.
இது கிச்சன்.
ஆ, இது வருமா? இதில்
இது
இப்போதான் வேலை நடந்துட்டு இருக்கு.
இதால ஒரு பெல்கனோட சேர்ந்து இது.
ரூமில்
ரூம்ஸ்,
ஆ
இது ஒரு ரூம்.
இது வந்து கொஞ்சம் மாடர்ன் பால்கனி இருக்குது. பாக்ஸ் மாதிரி மாடர்ன் பால்கனி.
நீங்கள் ஒவ்வொரு இதுவாக சேஞ்ச் பண்ணாலும் இந்த அந்த அதன் இது போயிடும் என்ன?
சில உதாரணத்துக்கு இந்த செக்ஷன் கூட ஒரே மாதிரி தான் வரும்.
அது அந்த
ஆ
இப்போ நாலுன்னா நாலு வெரைட்டி மாடர்ன் தான் கட்டலாம், மிக்ஸ் பண்ணி கட்டலாம்.
ஆ அதான்.
இப்போ நாலு மாடர்ன் நாலு கல்ச்சர். ம்
இதுலையும் வியூஸ் நல்லா தெரியுது.
செட்டப்புக்கு பைப் லைன்ஸ்
இது ஒரு பார் மாதிரி போட்டு இதில் இருந்து கண்ணாடி போட்டு அங்கால.
பார்க்க வேண்டிய
ஆனால் இதில் கல் விளையக்க அப்படியே இறக்கி தள்ளிக்கிறது.
பனைமரம்,
ஆ
இவ்வளோ பனைமரத்துக்கு நேர் கிட்ட நின்று பார்க்கலாம்.
கல்லும் திறக்கலாம்.
ம்,
அல்ல
இல்லை நின்று கொண்டு
பாக்கடை போட்டினா
இல்லை இல்லை, நான் சொல்லுவேன்னு சொன்னா இந்த இதெல்லாம் அந்த பறவைகள் எல்லாம் வந்து உட்கார்ந்து
ஃப்ரெஷ் கல் இது நல்லது. யா.
ம், இதையே பார்த்துட்டு இருக்கலாம் நீங்கள்.
எப்ப
ம்
இதெல்லாம்
இன்னும் இது ஃபினிஷாக இவ்வளோ நாள் எடுக்கும்?
3 மாசத்துல முடிக்கிற பிளான்.
இன்னும் 3 மாதம்.
3 மாசத்துலையா?
3 மாதத்துல எல்லாமே
இது ஒரு ரூம்.
முடிச்சுட்டு வாங்கலாம்.
3 மாதம்
இது ஒரு பெட்ரூம் ஒரு சேர்த்து இது இதுவும் பெல்கனி
ஓகே. பெட்ரூமோட சேர்ந்து வியூ சூப்பர்.
வீடு.
இதில் கிளாஸ் வரும்.
கிளாஸ் வரும்.
ம்,
இது கிளாஸோட சேர்த்து இது வந்து அப்படி விட்டுட்டு ரூபன் ரூபன்.
இது பெட்ரூம். பெட் இதில் இருக்கும். இந்த வியூ பார்த்துட்டு தூங்கலாம்.
ஆனால் இதில் வந்து இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் தனியாக மெம்பர் மட்டும் தான் இந்த எல்லாமே யூஸ் பண்ண முடியும்.
ஆமாம்,
இப்போ நீங்கள்
வெளியால இருந்து ஆட்கள் வரையலாம் யூஸ் பண்ண.
இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வரலாம்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வரலாம்.
யா.
அப்படி இங்கே இருக்கிறாங்கன்னு தான் வெளியில் ஆட்கள் கிடையாது.
இப்போ எந்த ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வரலாம்.
இது வந்து ஒரு கம்யூனிட்டியாக.
யா.
இந்த allaivillas Jaffna வந்து, அதாவது allaipiddy வந்து யாழ் நகர்லேருந்து வெறும் 10 நிமிட பயண தூரம் தான். ஸோ எல்லாமே அருகாமையில் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு அருகாமையில் ஹோட்டல்ஸும் அமைக்கிற பிளான் இருக்குது. அதோட super market, Ayurveda spa, gym, restaurant ஒருத்தங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளோடையே இந்த வீட்டமைப்பு திட்டம் நடத்தப்பட்டுட்டு வருது.
ஓடுவாங்க, வாங்க குடைக்கல.
குருவியெல்லாம் கணக்கு இருக்கு.
ஓ, நல்ல பறவை இல்லை.
இது ஆழம்
ரெண்டு நல்ல காற்று பாப்பா.
விழுதுகள் ஒன்று இருக்கு.
ஆழமான பார்த்தீங்களா? நல்ல மரம் வருது.
நல்ல காற்று வருது.
வாங்க.
இங்கே எல்லாம் வந்து ஹோட்டல் பிளான் பண்ணியிருக்கு. மற்றது ஹவானா வீடு,
அதில் வந்து நாங்கள் ஒரு நேச்சுரல் ஸ்விம்மிங் பூல் மாதிரி செய்கிற பிளான்
அங்கால ஸ்விம்மிங்
ஆ, ரைட்.
கொஞ்சம் கிண்டி போட்டு
பூல்ஸ் எல்லாமே வர இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ வருஷத்துக்குள்ள?
எப்படியும் எங்களோட டார்கெட் வந்து 3 வருஷத்துக்குள்ள.
3 வருஷம்.
3 வருஷத்துக்குள்ள டார்கெட். எங்களை அப்ரூவல் வந்துட்டா நாங்கள் வலிக்கிட்டுருவோம். வரோம்.
ஆனால் இப்போ இந்த ஹோட்டல்லாம் இதெல்லாம் ஸ்விம்மிங்லாம் இருக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்? எக்ஸ்ட்ரா ஈஸி என்ன அவங்க.
பெரல் இதில் அப்படி.
அதில் இருந்தால் பெடலிங் அங்கே அங்கே வரையும் போகலாம் நீங்கள்.
கடை அப்படியே போய் அப்படி சுற்றி அப்படி என்ன மோட்டர் போடாமல் ஏன்டா பேர்ட்ஸுக்கு டிஸ்டர்ப்.
ஆ, ரைட் ரைட். ப்ரோ ஹோட்டல்.
அது வந்து 2000 அது வந்து 47 47 37 27 அதாவது 7.
ஒரு மாதம் கட்ட போகிறோம்.
ஸ்டார்டில் நீங்கள் ஒரு ஸ்டார்ட்டில் வந்து ஒரு ஸ்டார்ட்டில் 10 lakhs கொடுப்பீங்க. கொடுத்தா நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் போட்டு போட்டு பிறகு அதிலேருந்து 1 month பிறகு மற்றது இப்போ நீங்கள் அதை வந்து திரும்ப ரெண்ட் அவுட் பண்ணலாம்.
ரிசர்வ் பண்ணி.
அதை பற்றி ஆட்கள் எல்லாருக்கும் ஏதாவது என்ன இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பேங்க்வெட் ஹாலை வந்து நீங்கள் ரெண்ட் அவுட் பண்ணலாம். அடுத்து நீங்கள் சொசைட்டிக்கு.
இதில் எல்லாமே பல மரங்கள், இதில் கேஷு பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படிக்கான மரங்களும் பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம் பார்க்கும்போது முடிஞ்சதுக்கு அப்புறம் நினைக்கிறேன். இந்த வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு, அதாவது இந்த கம்யூனிட்டியில் இருக்கிற நீங்கள் இப்போ வீடு வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால் உங்களோட நல்ல விசேஷங்கள், அதாவது பர்த்டேயாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், இந்த நல்ல நிகழ்வுகள் நடந்தாலும் அது இங்கேயே நடத்தி கொள்றதுக்கான வசதியான மண்டபமும் இவங்க பிளான் பண்ணிகிட்ருக்காங்க.
ரூம்
Yeah.
இது 1.7ல வரும் முடியும்.
ஓகே.
ஆனால் அதே மாடலில் கொண்டு வரலாம். இது நாச்சார், நாச்சார்ல அடுத்த மாடல்.
நல்லா இருக்கு. இதில் ஒரு ஹோட்டல் பிளான் பண்ணியிருக்கோம். 50-100 ரூம்ஸ் உள்ள ஹோட்டல்.
அதெல்லாம் காமன்.
இந்த அலை விலாஸில் tamil பாரம்பரியம் சொல்லும் நாச்சார் கட்டமைப்பிலான வீடுகளை வாங்கினா உங்களுக்கு சகல வசதிகளும் இங்கேயே கிடைக்கும். அது கல்யாண மண்டபமாக இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஆயுர்வேதா ஸ்பாவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துலையே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வெளியிடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அன்றாட நாட்களில் வந்து நல்ல காற்றை சுவாசித்து நல்ல சுகாதாரமான ஒரு லைஃப் ஸ்டைலை கொண்டு போகிறதுக்கு இந்த இடம் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து வாக்கிங் போகிறத, நடக்க போகிறதுக்கான இடங்கள், அந்த வசதிகள் கூட இங்கே இருக்குது. இயற்கை அழகை ரசிச்சுட்டு நடந்து பார்க்கலாம். நல்லா காற்று சுவாசிக்கிற ஒரு நல்ல ஒரு இடமாக இந்த allaipiddy இருக்குது. இப்படியான இயற்கை சூழலில் உயர்தர பாரம்பரிய கலைநயமிக்க வடிவமைக்கப்பட்ட நாச்சார் வீடுகள், 4 வகை நாச்சார் வீடுகள். உங்களுக்கு பிடிச்ச நாச்சார் வீடுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக இந்த வீட்டை வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால், இதில் invest பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் allaivillas யஃப்னாவோட தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் நான் கீழே உங்களுக்கு இன்பாக்ஸில் கொடுக்குறேன். tamil பாரம்பரியத்தோட மீண்டும் நீங்கள் உங்களையும் உங்கள் தலைமுறையையும் ஒரு அங்கமாக்கிட allaivillas Jaffna.